தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய வாரம் நாம் அனைவரும் விழிப்பாக இருக்க அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு ஒரு உவமையை சொல்லுகின்றார். திருடன் இன்ன சாமத்தில் கன்னமிட்டு திருடுவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தன்னுடைய வீடு கொள்ளை போவதை அனுமதிக்க மாட்டார், வீட்டை காத்திருப்பார் என்றும், விழிப்போடு இல்லாதவர்களினுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், இருவர் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவர், மற்றவர் விடப்படுவார். இருவர் திருகையிலே மாவு அரைத்துக் கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விடப்படுவார். அதாவது எவர் விழிப்போடு இருக்கின்றாரோ அவர் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்படுவார் என்பதனை ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். விழிப்பு என்று பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய அறிவு நிலையிலே பார்த்தோம் என்றால் நாம் மூன்று அறிவு நிலைகளை மட்டும்தான் பயன்படுத்துகின்றோம். சாதாரணமாக விலங்குகளிலிருந்து நம்மை உயர்த்தி காட்டுவது நம்மளுடைய மனம் என்கின்ற ஆறாவது புலன். இது கண்ணுக்கு தெரியாது. இலக்கியமானது உயிர்களை பிரிக்கவில்லை, மாறாக அந்த இலக்கியத்திற்கு உயிராக இருக்கின்ற இலக்கணம்தான் உயிரை இருபெரும் கூறாக பிரிக்கின்றது, அகிரிணை உயர்திணை என்று. ஆறாவது புலன் நமக்கு செயல்படுவதனால் நாம் உயர்திணை என்று சொல்லுகின்றோம். குழந்தைகளுக்கு மனம் வேலை செய்வது இல்லை. அதனால்தான் குழந்தையை உயர்திணையில் அவர் அவர்கள் என்று நாம் சொல்லுவதில்லை. குழந்தை அழுகிறது, குழந்தை உறங்குகிறது என்றுதான் நாம் சொல்லுகின்றோம். நம் வாழ்விலே நாம் மூன்று நிலைகளில்தான் நாம் அறிவை பயன்படுத்துகின்றோம். நனவு, கனவு, உறக்கம். இதை தாண்டி விழிப்பு என்று ஒன்று இருக்கின்றது. இது நான்காவது நிலை. இதை வடமொழியிலே துரியம் என்று சொல்லுவார்கள். துரியம் என்றால் நான்கு என்ற ஒரு பொருள் உண்டு, ஞானம் என்கின்ற ஒரு பொருள் உண்டு. அதாவது மனசாட்சி என்று சொல்லுவார்கள். சீராக் ஆகமத்திலே பார்க்கின்றோம், தெய்வ பயத்தின் துவக்கமே ஞானம் என்று வாசிக்கின்றோம். இந்த மனசாட்சிக்கு ஆதாரமாக அடித்தளமாக இருப்பது தெய்வ பயம் என்பதனையும் நாம் அறிந்திருக்கின்றோம். விழிப்போடு இருக்க வேண்டும் என்றால் நாம் உறங்கக்கூடாதா என்கின்ற ஒரு சந்தேகமானது நமக்கு எழும். சாதாரணமாக பாற்கடலிலே விஷ்ணுவை பார்க்கின்றோம். அவர் உறங்குவது போல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு உருவமானது, அந்த திருமேனியானது கொடுக்கப்படுகின்றது. இறைவன் உறங்குகின்றாரா? இறைவன் ஒருபோதும் உறங்காதவர். அவருக்கு உறக்கம் என்பது கிடையாது. உறக்கம் என்பது மரண ஒத்திகை என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். உறக்கத்தை ஜெயிக்கின்றவர்கள்தான் இறைநிலையை அடைய முடியும். அதனால்தான் பட்டினத்தார் சொல்லுவார், ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனும் சுட்டெடுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அது எப்படி தூங்காமல் தூங்குவது?
நாம் தூங்குகின்ற பொழுதும் நம்மளுடைய உணர்வானது வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உணர்வு நிலையிலேயே நாம் ஓய்வெடுக்க வேண்டும். நாம் தூங்குகின்ற பொழுது நாம் அறிவை இழந்து விடுகின்றோம். நமது மூளையானது வேலை செய்வது இல்லை. இதனை அறிவு கெட்ட தூக்கம் என்று சொல்லுவோம். ஆனால் உணர்வு நிலையோடு உறங்குகின்ற தூக்கத்திற்கு அரித்துயில், யோக நித்திரை என்று சொல்லுவார்கள். அதனால்தான் மாணிக்க வாசகர் இறைவனை இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று பாடினார். ஏனென்றால் என்சான் உடம்புக்கு தலையே பிரதானமாக இருந்தாலும் கூட நாம் உறங்குகின்ற பொழுது மூளை ஓய்வெடுக்கின்றது, ஆனால் இதயமானது ஓய்வெடுக்கவில்லை. இறை சிந்தனையில் இருப்பது, நான் யார் என்கின்ற தன்னை அறிகின்ற அறிவில் இருக்கின்றவர்தான் தலைவனையும் அறிய முடியும். இதைதான் அருணகிரிநாதர் அறிவொன்று அறநின்று அறிவார்தம் அறிவில் பிரிவொன்று அறநின்ற பிரான் அலையோ என்று இறைவனை பாடுவார். இந்த விழிப்பு நிலையை, துரிய தவத்தை எப்படி நாம் செய்வது? நம்மளுடைய நெற்றியினுடைய மையத்திலே நம்மளுடைய கவனத்தை இந்த இடத்தில் நாம் வைக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் கவனம் வைக்கின்ற பொழுது நம்மளுடைய பிட்யூட்டரி சுரப்பியானது வேலை செய்கின்றது. இது இந்த இடத்தில் நாம் பழகுகின்ற பொழுது, நம்மளுடைய உணர்வை வைத்து பழகுகின்ற பொழுது, இந்த உணர்வானது நம்மை உச்சந்தலைக்கு, அதாவது பினியல் சுரப்பி இருக்கின்ற இடத்திற்கு நம்மளுடைய உணர்வு நம்மை அழைத்து செல்லுகின்றது. இந்த பினியல் சுரப்பியிலே நம்மளுடைய உணர்வை நாம் செலுத்துகின்ற பொழுது, அதாவது இந்த உச்சந்தலையிலே நாம் நம்மளுடைய உணர்வை செலுத்துகின்ற பொழுது, அந்த உணர்வினுடைய அழுத்தம் எந்த அளவிற்கு இருக்கும் என்றால், மிகவும் துல்லியமான மெல்லிய ஒரு குண்டூசி நம் தலையிலே இறங்கினால் எப்படியானது இருக்கும், அதுபோல் அந்த வலியானது இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கின்ற சூரியன், பூமி எல்லாம் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றது. அதுபோல நம்மளுடைய மனமும் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றது. இந்த மன சுற்றலை இது அடக்கும். சாதாரணமாக ஒரு வினாடிக்கு நம்மளுடைய மனம் 18லிருந்து 40 முறையானது சுழல்கின்றது. ஆனால் இந்த துரிய தவத்தை, இந்த விழிப்பு நிலையை நாம் அடைகின்ற பொழுது நம்மளுடைய மனம் 8 முதல் 13 முறை மட்டுமே அது சுழற்சி அடைகின்றது. நம் ஒவ்வொரு செல்லிலும் இருக்கின்ற DNA, RNA என்று சொல்லுகின்றோம். RNAவில் தான் நம்மளுடைய மனப்பதிவுகள், நன்மை தீமைகள் அனைத்துமே பதிந்திருக்கின்றது. RNAவில் இருக்கின்ற அந்த நன்மை தீமைகளை நாம் ஆய்வு கூர்ந்து தீமைகளை அழித்துவிட்டு நற்சிந்தனைகள், நல் நினைவுகளை மட்டும் நாம் அதில் வைத்தோம் என்றால் மன ஒருமையையும் மன வலிமையையும் நமக்கு இது கொடுக்கும். இது துரிய தவத்தினுடைய விழிப்புணர்வு அடைந்ததனுடைய பலனாக இது நமக்கு இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கின்ற அண்டங்கள், கோள்கள் எல்லாம் சுற்றி வருகின்ற பொழுது அது தாம் எங்கு தொடங்கியதோ அதே இடத்திற்கு மீண்டும் வருகின்றது. அதுபோல நாம் இறைவனிடமிருந்து துவங்கினோம் என்கின்ற இடத்திற்கு நம்மால் மீண்டும் வர முடியும். நமது செல்லில் இருக்கின்ற இந்த RNAவில் தீய பதிவுகளை நாம் அழிப்பதன் மூலம் இந்த RNA வயது முதிர்வை குறைக்கின்றது. என்றே ஏனும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஒரு ஞானமா மருந்தே என்று பாடுகின்றோம் அல்லவா? அந்த போல என்றும் 16ஆக இருக்க நமக்கு இது உதவுகின்றது. இந்த தீய பதிவுகளை அழிப்பதன் மூலம் நாம் இந்த விருப்பு வெறுப்புக்கு உட்பட மாட்டோம். நம்மளுடைய சிந்தனையானது எப்பொழுதும் நிதானமாக இருக்கும், உணர்ச்சி வயப்பட மாட்டோம். இது ஒரு பற்றற்ற நிலையையும் நமக்கு கொடுக்கும். ஏனென்றால் மனம் ஒருமைப்படுகின்றது, மேலும் அந்த மனமானது வலிமை பெறுகின்றது. இதை தான் தமிழிலே சொல்லுவார்கள், அற்றது பற்றெனில் உற்றது வீடு. அவ்வளவுதான், நாம் இறைவனை அடைந்து விடுவோம், பேரின்பத்தை பெற்று விடுவோம். இதற்கு பேரே துரிய தவம் என்று சொல்லுவார்கள். ஆக நாம் முதலில் தூங்காமல் இருக்க வேண்டும். அப்போ தூங்காம இருந்தா நமக்கு உடல்நிலை சரியாக இருக்காதே என்றால் அது தூங்காத தூக்கமாக இருக்க வேண்டும். எப்படி என்றால், நாம் நமது இடதுகை பக்கமாக சாய்ந்து படுக்கின்ற பொழுது நமது வலது நாசியிலே, அதாவது சூரிய கலையிலேயே நமக்கு சுவாசமானது நடைபெறும். அதனால் உணர்வு விழிப்போடு இருக்கும். அந்த உணர்வு நிலையிலேயே நாம் உறங்க முடியும். இதை யோக நித்திரை, அரித்துயில் என்று சொல்லுவார்கள். சாதாரணமாக நாம் தூங்குகின்ற பொழுது நம்மளுடைய அறிவு வேலை செய்யாது. அதை அறிவு கெட்ட துயில் என்பார்கள். அதுவும் இடதுகை பக்கமாக நாம் உறங்குகின்ற பொழுது நாம் உணர்வு நிலையிலே இருக்கின்றதனாலே அதை அரித்துயில் என்பார்கள். இந்த விழிப்பு நிலையை சரியாக சொல்ல வேண்டுமென்றால் தன்னை மறவாமல் பிற ஒன்றையும் நினையாமல் தான் தானாகி நிற்றல் என்பதுதான் விழிப்பு நிலை. தன்னை அறிதலே தலைவனை அறியும் அறிவாம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தாரே என்று நம் முன்னோர்கள் பாடியிருக்கின்றார்கள். எனவே நாம் நம்மை அறிகின்ற பொழுது நம்மை படைத்த இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். இறைவன் நம்மை விட்டு பிரிய மாட்டார் என்கின்ற உண்மை பொருளை இது நமக்கு உணர்த்துகின்றது. நாம் நம்மை அறிய வேண்டும். நான் யார், நான் எங்கிருந்து வந்தவன், நான் இந்த உடலா, இந்த உயிரா, அல்லது இந்த உலகத்தில் இருக்கின்ற நான் சேர்த்து வைத்த பொருளா? நான் ஒரு ஆன்மா, இறைவனிடமிருந்து வந்தவர். அதே போல நான் இறைவனிடம் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு, அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அவ்வாறு இந்த துரிய நிலையை அடைந்த பிற்பாடு, அதாவது இந்த துரிய நிலைதான் இறைவனுடைய திருவடி. அந்த திருவடியை நாம் பற்றி கொண்டோம் என்றால் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. வைணவ கோயில்களுக்கு போனீங்க அப்படின்னாக்க ஒரு மணி மாதிரி இப்படி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள பார்த்தோம்னா அந்த திருவடியானது இருக்கும், இறைவனுடைய திருவடி. அதை நம்ம தலையில இப்படி வச்சு எடுப்பாங்க. ஆக இறைவனுடைய திருவடியை நாம் இந்த விழிப்பு நிலையின் மூலம் அடைந்து விடுகின்றோம். இவ்வாறு அடைந்தவர்களுக்கு இன்றைய முதலாவது வாசகத்திலே சொல்லப்பட்டது போல அந்த சமாதானமானது கிடைக்கும். நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். சரி, அப்படி இந்த விழிப்பு நிலையை, இந்த யோகத்தை நாம் துவங்குவதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய இரண்டாம் வாசகம். குடிவெறி, களியாட்டம், காமவெறி இவற்றிலிருந்தெல்லாம், அதாவது உலகியல் சார்ந்தவற்றிலிருந்து நாம் விடுபட வேண்டும். எவ்வாறு இரண்டு பேர் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அதில் ஒருவர் தேர்ந்து கொள்ளப்படுகின்றார், ஒருவர் விடப்படுகின்றார். ஏன் தேர்ந்து கொள்ளப்படுகின்றார் என்றால், இருவருமே உலகியலில் ஈடுபட்டிருந்தாலும் கூட இறை சிந்தனையில் இருக்கின்றவர்கள், தன்னை அறியும் அறிவில் இருக்கின்றவர்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்படுவார்கள். இது நடைபெறவில்லை என்றால் அவர்களுக்கு இந்த ஒரு பாடல்தான் உதாரணமாக அமையும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாக குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. அதாவது இந்த உடம்பு போயிருச்சு அப்படின்னா நாம் இறந்து போய் விடுவோம். இந்த உடல் அழிந்து விட்டால் இந்த உயிர் நம்மை விட்டு பிரிந்து விடும். நாம் விழிப்பு நிலையோடு இருக்கின்ற பொழுது இறைவன் குடிலில் பிறக்க போவது இல்லை. நம் உள்ளத்தில், நம்மளுடைய உடம்புக்குள் இருப்பதை நம்மால் உணர முடியும், நம்மால் பார்க்க முடியும். அதுதான் இறைவனுடைய பிறப்பு. இறைவன் இனிமேல் குடிலில் பிறக்க போவது இல்லை, மாறாக நம்முள் தான் பிறக்கப் போகின்றார். அவர் நம்முள் இருக்கின்றார். ஆனால் அந்த இறைவனை நாம் காணுகின்ற தினத்தில்தான் நாம் அவர் நம்மில் பிறக்கின்றார் என்பதனை உணர்ந்து கொள்கின்றோம். அதற்காகத்தான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கான தயாரிப்பை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே தன்னை அறியும் அறிவை அடைய இறைவனிடம் வரம் வேண்டி மன்றாடுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.